ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா செட் தேர்வு நடத்த தயார் நிலை சுந்தரனார் பல்கலைக்கழகம் துணைவேந்தர் தகவல் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் பேப்பரில் சொல்லியிருக்காங்க. நமக்கு செட் எக்ஸாம் ஒரு சில தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தள்ளி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி அறிவிப்பு இதெல்லாமே வெளி வந்துச்சு. அதற்கடுத்து பார்த்திங்கன்னா டிஆர்பிலையும், ஏன்னா டிஆர்பியில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸ் எக்ஸாம் அதுவும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தள்ளி வச்சுருந்தாங்க. என்ன ரீசன்னா இதுவும் ஒரு ரீசனாக சொல்லியிருந்தாங்க. ஏன்னா இந்த டைம் மட்டும் செட் எக்ஸாம் அப்ளை பண்ணவங்களும் டிஆர்பியில் நடக்கக்கூடிய அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸ் எக்ஸாம்ஸ் வந்து எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அவங்க பாஸ் பண்ணாங்கன்னா அடுத்த கட்ட ப்ராசஸ்க்கு வந்து போவாங்க, இல்லைனா இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துருந்து இந்த செட் எக்ஸாம் எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து ஆன்லைன் எக்ஸாம் அப்படிங்கிறதுனால நடக்கிறதா இருந்துச்சு. எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து அந்த ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி வச்சிட்டாங்க. தற்போது பார்த்திங்க அப்படின்னா செட் தேர்வை நடத்த திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் தயாராக உள்ளது. தேர்வுக்கான அறிவிப்பு எந்த நேரத்திலும் வெளிவரலாம் அப்படின்னு துணைவேந்தர் சொல்லியிருக்கிறதா தகவல் சொல்லியிருக்காங்க. இதில் மேலும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆன்லைன் முறையில் நடைபெறும் தேர்வு அப்படிங்கிறதுனால எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் தேர்வு நடத்துமாறு யூஜிசி உத்தரவு பிறப்பித்து பிறப்பித்துள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. ஒரு சில பகுதிகளில் இருக்கும் தொழில்நுட்ப பிரச்சனைகள் சரி செய்யப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொண்ணூத்தேழாயிரம் பேர் வந்து இந்த எக்ஸாம்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணியிருக்கதா சொல்லியிருக்காங்க. செட் தேர்வுக்கான அறிவிப்பு எந்த நேரத்திலும் அரசால் வெளியிடப்படலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கவங்க உங்களோட ப்ரிப்பரேஷனை கண்டினியூ பண்ணுங்கள். நமக்கான எக்ஸாம் டேட் சரிங்களா, எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிச்சு. இப்போ எக்ஸாம் டேட் மட்டும் அனௌன்ஸ் பண்ணுறது இருக்கும். இந்த எக்ஸாம் டேட்டு தெரிஞ்ச பிறகு நமக்கு டிஆர்பியில் நடக்கக்கூடிய அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான எக்ஸாமும் வந்து என்ன பண்ணலாம் தெரியலாம். ஏன்னா அதுவுமே வந்து நமக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா தள்ளி வச்சுருக்காங்க. அதுக்கான ரீசன் ஒன் ஆஃப் the ரீசனும் இந்த எக்ஸாம் சொல்லலாம். ஏன்னா இந்த டைம் செட் எக்ஸாம் பாஸ் பண்ணவங்க மட்டும்தான் டிஆர்பி அப்ளை பண்ண மாதிரி இருந்துச்சு இதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய நாள் நிறைய இயர்ஸ் வந்து செட் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணலை, அதனால் எங்களுக்கு வந்து வாய்ப்பு குறையுது அப்படின்னு சொல்லி நிறைய கிராஜுவேட் வந்து சொன்னதுனால இந்த முறை செட் எக்ஸாம் அப்ளை பண்ணவங்களும் டிஆர்பி வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். பாஸ் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்த ப்ராசஸ் வந்து போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ ரெண்டு எக்ஸாமும் சரிங்களா, ஒரே டைமில் ரெண்டு எக்ஸாம் நம்ம வந்து பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ புதுசாக ப்ரிப்பேர் பண்ணுறவங்க உங்களோட ப்ரிப்பரேஷனை வந்து கண்டினியூ பண்ணுங்கள். இதற்கான அடுத்தடுத்த அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சு அப்படின்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.